வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களைத் தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையை அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
நம்மாழ்வார் எழுதிய பல கவிதை நூல்களிலே திருவாய்மொழிதான் மிகவும் முக்கியமானது. அதுதான் முத்தாய்ப்பாக இருப்பது. 4000 திவ்ய பிரபந்தத்திலே 4வது ஆயிரமாக இருப்பது திருவாய்மொழிதான். திருவாய்மொழியிலே மொத்தம் 1102 பாசுரங்கள் இருக்கின்றன. மொத்த திருவாய்மொழியும் அந்தாதி வடிவத்தில் இருக்கிறது. ஒரு பாடலின் அந்தம், முடிவு, கடைசி வார்த்தை அடுத்த பாடலின் முதல் வார்த்தை, அதாவது ஆதியாக இருக்கிறது. அதுதான் அந்தாதி. 10 பாடல்கள் 100 பாடல்களில் அந்தாதி எழுதுவது கொஞ்சம் எளிமையான விஷயம். 1102 பாடல்களில் எழுதுவதென்றால் நம்மாழ்வாரை போல் இறைவனின் அருள் பெற்ற ஒருவரால் மட்டுமே அது முடியும். அதுவும் 1102வது பாடல் உயர்ந்தே என்ற சொல்லில் முடிகிறது. திருவாய்மொழியின் முதல் பாடல் உயர் என்ற சொல்லில் தொடங்குகிறது. அதை விடுங்கள். நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பாசுரங்களில் ஆன்மீகத்தின் பல பரிமாணங்கள் நமக்கு புரிகின்றன. மற்ற மதங்களில் இறைவனை கண்டு பயப்படுதல் என்று ஒரு நிலை உண்டு. சில மதங்கள் அந்த அச்சத்தை தான் ஆன்மீகத்தின் ஆரம்பமாக குறிக்கின்றன. இந்து மதத்தில் அந்த நிலைமை கிடையாது. நாம் உலகை பார்க்கிறோம், பெரிய மலைகள், ஆழமான கடல்கள். ஒரு உதாரணம் சொல்கிறேன். பசிபிக் மகா சமுத்திரத்தில் மேரியானா ட்ரென்ச் என்று ஒரு பெயரில் ஒரு இடம் இருக்கிறது. அது ஏறக்குறைய 11 கிலோமீட்டர் ஆழம் உள்ளது. யோசித்து பாருங்கள், எவரெஸ்ட் சிகரத்தை அப்படியே கொண்டு வந்து அதில் போட்டால் மொத்த எவரெஸ்டையும் மூழ்கடித்து விடும். அப்புறமும் 2 கிலோமீட்டர் உயரம் மிச்சம் இருக்கும். அது ஒரு ஆச்சரியம். என்றால் அந்த மேரியானா ட்ரெஞ்சிலே சூரிய ஒளி கொஞ்சம் கூட புக முடியாத அந்த கும் இருட்டு 11 கிலோமீட்டர் ஆழத்திலே சில உயிரினங்கள் வசிக்கின்றன. பிரம்மாண்டங்களிலெல்லாம் பெரிய பிரம்மாண்டம் இறைவன். ஆனால் இறைவனை கண்டு நாம் அஞ்சத் தேவையில்லை. நமக்கு ஏற்படும் உணர்வு பிரமிப்பு, கற்பனையால் கூட காண முடியாத ஒரு கவித்துவமான பிரமிப்பு.
அந்த பிரமிப்பு அடங்கத் தொடங்கும் முன் இத்தனை வல்லமையும் ஆற்றலும் சக்தியும் படைத்த அந்த பரம்பொருள் நம்மை போன்ற ஒரு புழுவையும் நேசிக்கிறதே என்ற நினைப்பு ஏற்படுத்தும் பிரமிப்பு இருக்கிறதே, அது முந்தைய பிரமிப்பை விட ஒரு 100,000 கோடி மடங்கு அதிகம். இறைவனின் வல்லமையில் ஏற்படும் பிரமிப்பை நம்மாழ்வார் திருவாய்மொழியின் முதல் பாடலிலிருந்து கோடி காட்டுகிறார். அதன் பின் படிப்படியாக இறைவனின் அன்பை அனுபவித்து இறைவன் மேல் உருகி உருகி பாடி கடைசியில் இறைவனுடன் ஒன்றி விடுகிறார். இறைவன் தனக்கு மேல் உயர்வாக இருக்கக்கூடியது வேறு எதுவும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு உயர்வாக இருப்பவன். முதல் பாடலின் பொருளை சொல்கிறேன். நமக்கு அறிவு குறையும் பொழுது மயங்குகிறோம், மருட்சி கொள்கிறோம், இருப்பதை இல்லை என்கிறோம், இல்லாததை இருக்கிறது என்கிறோம். இன்று உலகம் போகும் போக்கை பார்த்தால் பலர் இன்னும் அந்த மயக்கத்திலிருந்து முழுமையாக விடுபடவில்லை என்றுதான் தோன்றுகிறது. ஆனால் அப்படி மயங்கி கிடப்பது அவர்களாக தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு நிலை. இறைவன் அனைவருக்கும் மயக்கமற்ற மதியை கொடுத்து அருள் செய்திருக்கிறார். வானுலகில் வசிக்கும் தேவர்களுக்கு அயர்ச்சியே கிடையாது. அவர்கள் ஒரு கணப்பொழுது கூட தூங்க மாட்டார்கள், இமைகளை மூடவே மாட்டார்களாம். பல புராணங்களில் ஒருவர் தேவலோகத்தைச் சேர்ந்தவர் என்பதை அவர் இமைக்காமல் இருப்பதை வைத்துத்தான் கண்டுபிடிப்பதாக கதைகள் வருகின்றன. இமையோர் என்ற சொல்லே இமைக்காமல் இருக்கும் தேவர்களை குறிக்கும். அப்படி அயர்வில்லாத அமரர்களின் தலைவன் இறைவன். இதுவரை மேலே தெரிந்த இறைவனின் பிரம்மாண்டத்தை பார்த்து பிரமித்து போன ஆழ்வார் சற்று தலை குனிகிறார். இறைவனின் திருப்பாதங்கள் அவருடைய கண்களுக்கு தெரிகின்றன. சாதாரண திருவடிகளாவை? நம் துன்பம் போக்கும் வல்லமை பெற்ற திருவடிகள் அல்லவா? அதுவும் சாதாரண துன்பத்தை அவை போக்குகின்றன. பல நூறு பல ஆயிரம் பிறவிகளாக நம்மை தொடரும் சம்சாரம் எனும் துன்பத்தை அல்லவா அவை போக்குகின்றன. நம் துன்பத்தை அறுத்து எரியும் ஒளிமிகுந்த இறைவனின் திருவடிகளை தொழுவாய் மனமே என்று தன் மனதிற்கு ஆணையிடுவது போல் முதல் பாசுரம் நிறைவு பெறுகிறது. இப்பொழுது பாசுரத்தை பார்ப்போம். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரழி தொழுதழன் மனனே. என்ன அருமையான தமிழ் பாருங்கள். இதை சொல்வதிலே ஒரு கவிநயம் இருக்கிறது. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன். அடுத்த பாடல்.
மனநகமலமர மலர் மிசை எழுதரும் மனனுணர் அளவிலன் பொறியுணர் அவையிலன் இனனுணர் முழு நலம் எதிர் நிகழ்கழிவினும் இனநிலன் எனனுயிர் மிகு நரையிலனே. அறிவால் உருவான மனம் பிறவி, ஊழால் உருவான அகங்காரம் இரண்டிலும் கழிய வேண்டிய அந்த குற்றங்களை மலத்தை நீக்கி மனம் அகம் எனும் மலர்களில் இறைவன் எழுந்தருள்கிறான். அதுதான் மனநக மலமர மலர்மிசை எழுதரும். ஆனால் என் மனம் அதன் உணர்வு ஆகிய அளவிலோ, மெய்வாய் கண்மூக்கு செவி என்னும் ஐந்து பொறிகளின் அளவிலோ, இன்ன பிற உணர்வுகளிலோ, முழுமையான நலத்திலோ அவன் தெரிவதில்லை. இவற்றாலெல்லாம் அவனை பிடிக்க முடியாது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று அவனுக்கு எதுவும் இல்லை. எதிர்நிகழ் கழிவிலும் இனநிலன், என் உயிரிலும் இருக்கிறான், பிறரிடம் இருக்கிறான், அனைவரிடம் இல்லாமலும் இருக்கிறான். இதுதான் இரண்டாவது பாடலின் பொருள். அடுத்த இன்னொரு பாடலை பாருங்கள். அவன் எல்லாமாக இருக்கிறான் இறைவன். அவர் சொல்லுகிறார், நாம் அவன் இவனுவன் அவள் இவள் உவள் எவள், தாம் அவர் இவர் உவர் அது இது உது எது, வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை ஆமவை ஆயவை ஆய் நின்ற அவரே. அந்த காலத்தில் தமிழிலே மூன்று சுட்டுச் சொற்கள் இருந்தன. இப்பொழுது அது இது என்று முடித்து விடுகிறோம், அவன் இவன் என்று முடித்து விடுகிறோம். அருகில் இருப்பவனை இவன் என்கிறோம், தள்ளி நிற்பவனை அவன் என்கிறோம். இடைப்பட்ட தூரத்தில் இருப்பவனை உவன் என்று சொல்லும் மரபு இருந்தது. ஆகையால் நாம் அவன் இவன் உவன், அவள் இவள் உவள் எவள், தாம் அவர் இவர் உவர், அது இது உது எது, இது அனைத்திலும் இறைவன் இருக்கிறான். நாம் என்ற பன்மை பெயரால் அழைக்கப்படும் பொருள்களும் ஆண்பாலில் தூரமாக உள்ளவன், அருகில் உள்ளவன், நடுவில் உள்ளவன் என்று அழைக்கப்படும் பொருள்களிலும், அதேபோல் பெண்பாலில் உள்ள பொருள்களும் பலர்பாலில் உள்ள பொருள்களும் ஒன்றன்பாலில் உள்ள பொருள்களும், அழிகின்ற அந்த பொருள்களுக்கும் இந்த பொருள்களுக்கும் நல்ல பொருள்களுக்கும் தீய பொருள்களுக்கும் உண்டாகும் பொருள்களுக்கும் உண்டான பொருள்களுக்கும் இப்படி எல்லா பொருள்களுமாய் விளங்கி நிற்பவன் எம்பெருமானே என்கிறார் நம்மாழ்வார். நாம் அவன் இவன் உவன் அவள் இவள் உவளெவள் தாம் அவர் இவர் உவர் அது இது உதுயது வீமவை இவை உவை அவை நலம் தீங்கவை ஆமவை ஆயவை ஆய் நின்றவரே.
அடுத்த பாடல் மத நல்லிணக்கத்திற்கு வழிவகுக்கும் ஒரு பாடல். எல்லோரும் அவர்கள் அறிவுக்கும் ஞானத்திற்கும் சக்திக்கும் மனதிற்கும் தகுந்தாற்போல் இறைவனை வணங்குகிறார்கள். யாருடைய இறைவனும் குறைவான இறைவன் இல்லை. அவர்கள் வணங்குகின்ற வடிவம் இன்னொருவர் வணங்குகின்ற வடிவத்தை விட உயர்ந்ததோ தாழ்ந்ததோ இல்லை. எத்தனை அழகாக அதை சொல்லுகிறார் பாருங்கள். அவரவர் தமதமது அறிவறி வகை வகை, அவர்கள் அறிவிற்கு ஏற்பட்ட அந்த வகைக்கு ஏற்ப அவரவர் இறையவர் என அடியடைவர்கள். அதற்கேற்றாற்போல் இறைவனை அடைவார்கள். அவரவர் இறைவர் இறையவர் குறைவிலர் இறையவர். அவர்கள் வணங்குபவர்கள் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல. அவரவர் விதி வழி அடைய நின்றனரே, அவர்கள் விதிப்படி அவர்கள் அடைந்தார்கள். அதைத்தான் தினமும் அந்தணன் செய்யும் வழிபாட்டிலே இறுதியாக சொல்லுகின்ற அந்த பாடலிலே, எப்படி மேலே இருந்து விழுகின்ற எல்லா நீரும் கடலை நோக்கி போகின்றனவோ அதை போல் நீங்கள் எல்லா தெய்வங்களுக்கு செய்கின்ற எல்லா வழிபாடுகளும் முடிவற்ற அந்த பரம்பொருளுக்குத்தான் செல்லுகின்றன என்று கூறுகிறது. ஆகாசாத் பதிதந்தோயம் யதாகச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரம் கேசவம் பிரதிகச்சதீதி. இதனை நன்றாக மனதில் கொள்ள வேண்டும்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் இந்த நாளைப் போல் இனிவரும் நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.